பிச்சை பாத்திரத்துல ஒருத்தன் 7 வீட்டுல பிச்சை எடுத்து வச்சிருக்கான். அதை ஒருத்தன் அதுல 10 ரூபாய் எடுத்துட்டு போனா அவனை பத்தி என்ன நினைப்ப? என்னங்க நினைப்பீங்க? காரி துப்ப மாட்டீங்க? துப்புங்க இவங்கள. யார துப்புங்க? அடே வரதட்சணை வாங்குற உனக்கு இவனுக்கு என்ன வேறுபாடு? அதுதான் நீ பண்ற. அவன் பிச்சை எடுக்கிறான், ஊர் ஊரா போய் பிச்சை எடுக்கிறான், அதை தாண்டி நீ போய் கேட்கிற. உனக்கும் பிச்சைக்காரன் திருடுற பையனுக்கும் உனக்கு ஏதாவது வேறுபாடு இருக்குதா? இந்த நிலைக்கு மான மரியாதை விட்டு ஒருத்தன் போறதுக்கு காரணம் எது? வரதட்சணை இல்லையா? வரதட்சணை இல்லாத ஒரு சமூகம் இருந்தால் இது மாதிரியான செயலை ஒருத்தன் செய்வானா? பிச்சை எடுக்கிறதுக்கு தூண்டுவது எது? நீங்கள் வாங்குகிற வரதட்சணை. ஒருத்தனை மானத்தோடு இருக்கிறவனை பிச்சைக்காரனாக மாத்துறீங்க. இது எல்லாத்தையும் விட இது ஏற்படுத்தின விளைவு, நிறைய விளைவுகள் சிந்திச்சு பார்த்தால் அவ்வளவு மோசமான விளைவுகள் இருக்கிறது. இந்த வரதட்சணை வாங்குறதுக்கு நியாயமாவது இருக்குதா? ஒரு காரியத்தை சொல்றதுக்கு நியாயம் சொல்லணும்ல. என்ன நியாயம்? வரதட்சணை வாங்குறது நியாயம் சொல்லி பார்ப்போம். வாங்கக்கூடாதுங்கிறதுக்கு நான் சொல்றேன் நியாயம் 1000 சொல்றேன். ஒரு நியாயம் கிடையாது. ஒரு ஆண் மகன் ஒரு பெண்ணிடத்துல போய் எனக்கு இது வேணும்னு கேட்கிறான் பாருங்க, அதுக்கு ஒரு நியாயத்தை கூட சொல்ல இயலாது. சொல்றதா இருந்தா நம்ம சூப்பரா ஒரு பிரியாணி ஆக்கி வச்சு அறுசுவையான பதார்த்தங்களை செஞ்சு வச்சு ஒருத்தனை கூப்பிட்டு தம்பி இதை சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்றோம். அவன் சொல்றான் 1000 ரூபாய் தருவியா? நான் சொல்றேன் பிரியாணி இருக்குடா, குருமா இருக்குடா, கறி இருக்குடா, தின்னுட்டு போடான்னு கூப்பிடுறேன். அவன் என்ன செய்யணும்? கிடைச்ச வரைக்கும் சான்ஸ் திங்கணும். அவன் என்ன என்கிட்ட கேட்கறான், 1000 ரூபாய் இருந்தா திம்பேன். சிறுப்பு கட்டி அடிப்பனா இல்லையா? அடிக்கணுமா இல்லையா? அடிக்கணுமா இல்லையா? இவனை என்ன பண்றதுங்கிற. அட இவனுக்கு பொம்பளைகிட்ட போய் நீ கேட்கறதுக்கு என்ன வேறுபாடு? கரும்பு தின்ன கூலி வேண்டுமான்னு 1ஆம் கிளாஸ் பாடத்துல சொல்லி தர்றான். கரும்பு திங்க சொன்னா கூலி கேட்டவன் யாரு? கரும்பு திங்க சொன்னா கிடைச்சிச்சு கரும்புன்னு திம்பானா? நான் கரும்பு தின்பதா இருந்தால் நீ 10 ரூபா தரணும், நீ கரும்பு திங்க நான் எதுக்குடா 10 ரூபா தரணும் கேப்பமா இல்லையா? அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் நீங்க சிந்திச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுவதற்காக வேண்டி ஆண்கள் பெண்களுக்கு கொடுக்க வேண்டுமா, பெண்கள் ஆண்களுக்கு கொடுக்க வேண்டுமா? நிச்சயமாக ஆண்கள் தான் கொடுக்கணும். ஏன் கொடுக்கணும்? நிறைய காரணம், விடிய விடிய சொல்லலாம், அவ்வளவு காரணம் இருக்கிறது. சில முக்கியமான காரணங்களை உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். ஒருத்தன் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்றான். கல்யாணம் பண்ணும் பொழுது அவன் எங்க இருப்பான் கல்யாணம் பண்ணிட்டு? இப்ப நான் கல்யாணம் பண்றேன்னு சொன்னா நான் என்னுடைய வீட்டில் இருப்பேன், என்னுடைய தாயோடவே இருப்பேன், என்னுடைய தந்தையோடவே இருப்பேன், என்னுடைய ஊர்லயே இருப்பேன், என்னுடைய அக்கா தங்கச்சியோடு இருப்பேன், என்னுடைய தெருவுலயே இருப்பேன், என் அக்கம் பக்கத்தாரோட நான் இருப்பேன். ஒரு பொம்பளை என்ன பண்ணணும்? இதே சந்தோஷத்துக்காக வேண்டி ஒரு பொம்பளையை நான் கல்யாணம் பண்ணுவதாக இருந்தால் அவ எதை விடணும்? தாயை விடணும், தகப்பனை விடணும், வீட்டை விடணும், கூட பிறந்த உடன்பிறப்புகளை விடணும், தெருவை விடணும், வெளியூர் சம்பந்தமா இருந்தா ஊரையே விடணும், வெளிநாட்டு சம்பந்தமா இருந்தா நாட்டையே விடணும். எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கிறது கல்யாணம் பண்றாங்க. இந்த சந்தோஷத்துக்கு இவன் என்ன தியாகம் பண்றான்? ஒரு தியாகம் பண்ணவில்லை. இன்னும் சொல்ல போனால் யாருக்கு அரவணைப்பு கூட தேவை? பெற்றோருடைய அரவணைப்பு யாருக்கு அதிகம் தேவை? வயசுல குறைந்தவர்களுக்கு தேவை. உனக்கு வயசு கம்மியா, உன் பொண்டாட்டிக்கு வயசு கம்மியா? உன்னை விட ஒரு 5 வயசா கம்மியா இருப்பாள் உன் பொண்டாட்டி, 7 வயசாவது கம்மியா இருப்பாள்ல. அப்ப 25 வயசு உள்ள இவருக்கு வந்து வாப்பா வேணுமா? இவர் இம்மாவோட இருப்பாரா? இவர் வீட்டுல தான் இருப்பாரா? இவர் அக்கா தங்கச்சி பிரிய மாட்டாரா? இவர் தெருவுல தான் இவர் வசிப்பாரா? இவரை விட 7 வருஷம் 5 வருஷம் கம்மியா இருக்கிறவ இந்த சந்தோஷத்துக்கு என்ன பண்ணணுமா? உங்க அம்மாவை விட்டுட்டு வா, உங்க அத்தா அப்பனையும் விட்டுட்டு வா. நீ என்ன நினைக்கணும்? நமக்கு சந்தோஷம் தர்றதுக்காக வேண்டி தாய் தந்தை வீடு சொந்தம் பந்தம் தெரு மொழி நாடு எல்லாத்தையும் தியாகம் பண்ணி விட்டு நம்ம வீட்டுக்கு வர்றாள, இதுக்கு உனக்கு எவ்வளவு வேணும்? புத்தி உள்ளவன், மனசாட்சி உள்ளவன், நெஞ்சில ஈரம் உள்ளவன், அறிவு உள்ளவன், மனுஷராயிருக்கிறவன் இப்படி கேட்கணுமா இல்லையா? என்ன கேட்கணும்? நீ எவ்வளவு கேட்கிற சொல்லு. நீ இல்ல தியாகம் பண்ற, நான் சந்தோஷமா இருப்பதற்கு நானா தியாகம் பண்றேன்? நீ தியாகம் பண்ணுகிறாய், உன் தியாகத்திற்கு எவ்வளவு வேணும் நான் தர்றேன். இது நியாயம். ஆம்பளை பொம்பளைக்கு கொடுக்கிறதுக்கு இது நியாயம். வீட்டை மட்டுமா விடுறா? வீட்டை மட்டும் விடல, சொந்த வீட்டுல இருந்தா எப்படி இருப்பா? புகுந்த வீட்டுல அதே சுதந்திரம் கிடைக்குமா? சொந்த வீட்டுல இருந்தா நினைக்கும் போது சாப்பிடுவா, நினைச்சதை சாப்பிடுவா, நினைச்சா படுத்துக்கிடுவா, நினைச்சா தான் வேலை செய்வா. சொந்த வீட்டுல, தாய் வீட்டுல நீ போய் படுத்துக்கமா நான் பாத்துக்கிறேன் அம்மா சொல்லுவா. இங்க என்ன நிலைமை? மாசமெல்லாம் வேலை செஞ்சு விட்டு ஒரு நாள் மண்டையடின்னு படுத்தா உனக்கு என்னடி இதே வேலையா போச்சாம்பா இவர். எங்க மாமியாக்காரி மாசம் பூரா வேலை செய்யற ஒருத்தி மருமவ ஒரே ஒரு நாள் தலைவலின்னு படுத்தா மாமியாக்காரி என்ன சொல்லுவா? சொல்றாளா இல்லையா? எவ்வளவு பெரிய தியாகம், தலைவலின்னு அவளை படுக்க விடுறியா? உன்னைய கல்யாணம் பண்ணதுக்காக வேண்டி உனக்கு சவரட்டனை பண்ணணும், உங்க ஆத்தாவையும் அவ கவனிக்கணும், உங்க அப்பனையும் கவனிக்கணும், உங்களுக்கு துணியை துவைக்கணும், வீட்டை பெருக்கணும், கழுவணும், தண்ணி எடுக்கணும், சோறாக்கணும். என்னடா இது? என்ன நியாயம்? உன்னை கல்யாணம் பண்ணி கொஞ்ச நேரம் சுகத்தை அனுபவிக்கிறதுக்காக வேண்டி இவ்வளவு சுமைய தலையில சுமத்துறிய, அவளை சுமந்து கொள்றாள், என்ன பண்ணணும்? நினைச்சு பார்க்கணும், ஈரத்தோடு நினைச்சு பார்க்கணும். நம்ம எப்படி கேட்கிறது, என்ன நியாயத்துல கேட்கிறது? இவ்வளவு கஷ்டம் நம்மள கொடுக்க கோடி கோடியா கொடுக்கலாமே. அல்லாஹ் தந்திருந்தால் நான் கோடியை கொடுப்பேன், கோடானு கோடி கொடுப்பேன் அப்படின்னு நீ முன் வருவியா அந்த தியாகத்திற்கு? அவள்கிட்ட போயிட்டு எவ்வளவு தருவேன்னு கேட்கிறியடா மானம் கெட்டவனே.
இதுக்கு பாத்தியா ஓதுறீங்களே, இதுக்கு ஜமாத்தெல்லாம் சேர்ந்து அங்கீகரிக்கிறீங்களே, இதை கேட்டா போலீஸுக்கு போறீங்களே, வெக்கமா இல்ல? இதை சொல்வதெல்லாம் ஒப்பந்தத்துக்கு மாற்றம் கிடையாது. அரசியல் சாசனம் உட்பட்ட ஒரு விஷயம் தான் இது. தீமையை தடுக்கிற தலைப்புக்கு உட்பட்ட விஷயம் தான். அப்ப நம்ம செஞ்சு பார்க்கணும். ஒரு கல்யாண வாழ்க்கை என்பதுல பெண்களுக்கு மிகப்பெரிய கஷ்டம் இருக்கிறது. சரி, இதை விட்டுரு, வீட்டுக்கு வந்துட்டாளா, வீட்டுல பல மாதிரிப்பட்டவன் இருப்பான். எப்படி இருப்பான்? அப்பனுக்கு சர்க்கரை, அவனுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி டீ போடணும், இவனுக்கு கொலஸ்ட்ரால், இவனுக்கு இதுக்கு தகுந்த மாதிரி சமைக்கணும். யாருக்கு? அண்ணனுக்கு ஒரு சமையல், அப்பனுக்கு ஒரு சமையல், ஆத்தாக்கு ஒரு சமையல். ரெண்டு பேரும் சந்தோஷமா கொஞ்ச நேரம் இருக்கிற, அதனுடைய விளைவாக அவள் தாய்மை அடைந்து விட்டால் நீ என்ன பண்ற, அவ என்ன பண்றா? சந்தோஷமா இருந்து இல்ல, அரை மணி நேரம் சந்தோஷமா இருந்தீங்களா, அவ அம்மா ஆயிட்டா. இப்ப என்ன நிலைமை? இவர் பாட்டுக்கு என்ன செய்வாரு? ஃபுட்பால் விளையாடுறதுக்கு பந்து எடுத்துட்டு போயிருவாரு. யாரு? அவனை விட 5 வயசு கம்மியா உள்ளவ, 7 வயசு கம்மியா உள்ளவ சாப்பிட்டு வாந்தி எடுத்துட்டு கிடப்பா, மூச்சு அரிச்சிட்டு கிடப்பா, படியில ஏற இயலாது, இறங்க இயலாது, குனிய முடியாது, நிமிர முடியாது, நினைச்ச மாதிரி படுக்க முடியாது, உருள முடியாது. இவன் என்ன பண்ணுவான்? அவளை தாயாக ஆக்கின இவன், காரணமாக இருந்த இவன், அவளோட 10 வயசு 7 வயசு 5 வயசு கூட இருக்கிற இவன் இளைஞர் மாதிரி மாப்பிள்ளை மாதிரி என்ன செய்வான்? எந்த ஒரு பிரச்சனை அறிகுறியும் இல்லாம அவன் பாட்டுக்கு விளையாடுவான், ஆடுவான், குதிக்குவான், இப்படி படுப்பான், அப்படி படுப்பான், குப்புற படுப்பான், இப்படி மல்லாக்க படுப்பான். அவளுக்கு ஏழுமா? அவளுக்கு ஏழுமான்னு வயிற்றுல சுமந்துட்டா. அடே, உன் வீட்டுல திங்கிற சோறு இருக்கிற அதையாச்சும் ஒழுங்கா கொடுக்குறியா? பெண்களுக்கு செய்யற கொடுமை இந்த சமுதாயத்துல, முஸ்லிம் சமுதாயத்துல மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த இந்திய சமூகத்துல. யாருக்கு சத்துணவு வேணும்? பொய்யா சொல்லி ஆம்பளைக்கு தான் நல்லா சத்துணவு திங்கணும் ஏமாத்தி நல்லா மேயர் ஆம்பிட்டு போயிரு. பொம்பளைக்கு என்ன கொடுக்குறான்? கவனிச்சிருக்கிறீங்களா? வீடுகள்ல இறைச்சி வாங்கி கொண்டாந்து போடுவாங்க. ஒரு கிலோ இறைச்சி கொண்டாந்து வீட்டுல போடுவான், நல்லா சமைச்சு வச்சிருப்பா. அவளுக்குன்னு கொஞ்சம் எடுத்து வைக்க மாட்டான். நீ உனக்கு எடுத்து வச்சுக்கிறான்னு கேட்க மாட்டான். எல்லாத்தையும் மேய்ஞ்சிட்டு எலும்பை வச்சுட்டு எந்திரிச்சு போயிருவான். யாருக்கு? அவன் அந்த இருக்கிற குழம்பு ஊத்திட்டு தான் சாப்பிடணும், இல்லைன்னா அதுல ரசத்தை ஊத்தி கலந்து சாப்பிடணும். முக்காவாசி குடும்பங்களுடைய நிலைமை இதுதான். யாருக்கு சத்து வேணும்? உனக்கா? உனக்கு என்னதுக்கு சத்து? உன்னுடைய குழந்தை அவள் சுமந்து விட்டால் அவளுக்கு சத்து வேணும். ரெண்டு ஜீவனுக்கு அவ சாப்பிடணும். எத்தனை பேர் அந்த மாதிரி கவனிக்கிறீங்க? அவ சாப்பிட்டது வாந்தி எடுத்துறாள், நீ சாப்பிட அவ குதிரை அல்லாஹ்வுடைய அற்புதம் அங்க நிகழ்கிறது. ஒரு பொம்பளைக்கு இந்த புருஷங்காரம் போற சோறு இருக்குத, அந்த சோத்துல அவள் வாழவில்லை, அந்த சோத்துல அந்த குழந்தை வளரவில்லை. எதுல வளருது தெரியுமா? அல்லாஹ்வுடைய அதிசயம், நம்ப முடியல. சாப்பிடுற, வாந்தி எடுக்கிறா, ஆனா உசுரோடு இருக்கிறா, அவ பிள்ளையும் வளர்றா. எங்க இருந்து இந்த சத்து கிடைக்கிறது? எங்க இருந்து இந்த ஆற்றல் கிடைக்கிறது? உன் காசா?
அல்லாஹ் வந்து நிறைய நான் ஒருத்தன் இருக்கிறேன்னு காட்டுறான் இறைவன். இங்க வாடுறா பொம்பளை பத்தியா, நீ திண்ட சோத்தை வாந்தி எடுத்துட்டாளா, ஒண்ணுமே ஒட்டலையா, உசுரோட இருக்கா பாரு, உன் பிள்ளையும் சேர்த்து வளர்க்கிறா பாரு, நான் ஒருத்தன் இருக்கேன்டா பாத்துக்கடா. அல்லாஹ் எங்கன்னு கேக்குறீங்களே, இறைவன் எங்கன்னு கேக்குறீங்களே, இங்க போய் பாரு இறைவன் தெரியுவான். இங்க பாருடா இறைவன் யாருன்னு உனக்கு விளங்குங்கிறான் அல்லாஹ். அப்ப அந்த மாதிரி வந்து கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு உண்ட சோறு உடம்புல ஒட்டாம இவ்வளவு கஷ்டப்படுற நினைக்கணும். நம்மோட கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்ததுக்காக வேண்டி சாப்பிட்டு சாப்பிட்டு வாந்தி எடுக்கிறா, நம்ம ஏப்பம் விடுறோமே, ஆடுறோமே, ஓடுறோமே, அவளுக்கு படுக்க கூட முடியலையே, நம்ம என்ன கொடுக்கலாம் இவளுக்கு? டெய்லி பாக்குறான், உன் தங்கச்சி நீ பார்க்கல, உங்க ஆத்தா பட்ட கஷ்டத்தை உன் தம்பியை சுமந்திருக்கும் போது உங்க ஆத்தா பட்ட கஷ்டத்தை நீ பார்த்தது இல்ல. எப்படா கேட்கிற, எப்படி கேட்கிற பொம்பளைகிட்ட? உன் அக்கம் பக்கத்துல பெண்கள் படுற அவஸ்தை நீ பார்த்தது இல்ல. ஈரம் வேணும், ஒரு முஸ்லீம் என்பவனுக்கு இரக்கம் வேணும், மனிதாபிமானம் வேணும். அதெல்லாம் இருந்தா ஒருத்தன் கேட்பானா? இதுக்கு சமூக அங்கீகாரம் கொடுப்பானா? இதை விடுங்க, கடைசியில பிரசவிக்கிறா, அதுக்கு நிகரான வேதனை இருக்கா உலகத்துல? பிரசவிக்கிற அந்த நேரத்தில்.